இந்த மருமக மாமனாரை பார்த்து சொல்றா, தண்டச்சோறு மாதிரி வீட்டுல தின்னுக்கு இருக்க, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி திட்டிக்கு இருக்கா. அந்த நேரம் யாரோ கால் பண்றாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தா கணவன். அப்ப கணவன் சொல்றாரு, அப்பா சாப்பிட்டாரான்னு. அப்ப மனைவி சொல்றா, அவர் எப்பயோ சாப்பிட்டு மருந்து கூட குடிச்சிட்டாரு, நீங்க எதை பத்தியுமே கவலைப்படாதீங்கன்னு சொல்லும் போது இதெல்லாம் அந்த வயசானவர் கேட்டுக்கு இருக்காரு. அதுக்கப்புறமா மருமக சொல்றா, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, தண்டச்சோறு கிளடா, எங்கிட்டாவது போய் தொலைடான்னு சொல்லிட்டு மருமக சாமான் வாங்குறதுக்காக வெளியில போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த வயசானவர் வேக வேகமா சமையல் அறைக்குள்ள ஓடி போயிட்டு சாப்பாடை போட்டு பசியில சாப்பிட்டு இருக்காரு. இந்த பக்கமா மருமக சாமான் வாங்கிட்டு வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்தா மாமனார் சாப்பிட்டு இருக்காரு. இதை பார்த்த மருமக சொல்றா, இந்த பொழப்புக்கு நஞ்சை குடிச்சிட்டு சாவலாம், தண்டச்சோறு மாதிரி வீட்டுல தின்னுக்கு இருக்க, எங்கிட்டாவது போய் தொலையான்னு சொல்லும் போது உடனே இந்த வயசானவர் சாப்பிட்டு இருந்த சாப்பாடை வச்சுட்டு கையை கழுவுறாரு. இதை பார்த்து மருமக சொல்றா, என் புருஷனோட உழைப்பு வீணா போகுதுன்னு. உடனே தண்ணியோட இருந்த சாப்பாடை வலிச்சு சாப்பிட்டு அந்த தண்ணியுமே குடிக்கிறாரு. அதுக்கப்புறமா மருமக சொல்றா, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பிரு, இல்லாட்டிக்கு இதை விட கொடுமை உனக்கு நடக்கும்னு சொல்லும் போது இந்த வயசானவர் இந்த விஷயத்தெல்லாம் போய் அவரோட நண்பன் கிட்ட சொல்லும் போது நண்பன் சொல்றான், கொஞ்சம் வெயிட் பண்ணு, உன் பையன் கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றேன்னு சொல்லும் போது அந்த வயசானவர் சொல்றாரு, அப்படி பண்ணிடாத, என் பையனோட வாழ்க்கையே சீரழிஞ்சிடும், அதனால இதை மறந்துடுன்னு சொல்லிட்டு அவருமே வீட்டுக்கு வராரு. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது கணவன் சாப்பிட்டு இருக்கும்போது மனைவி கிட்ட சொல்றாரு, அப்பா சாப்பிட்டாரான்னு. அப்ப மனைவி சொல்றா, அவர் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுவாரு, நீங்க கவலைப்படாதீங்க, போயிட்டு வாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா கணவனும் வேலைக்கு கிளம்பிடுறாரு. உடனே இந்த வயசானவர் வேக வேகமா போயிட்டு பாத்ரூம் குள்ள போறாரு. இதை பாத்துக்கிற இருந்த மருமக பாத்ரூம் வந்து லாக் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் வயசானவர் பாத்ரூம் போயிட்டு தண்ணியை திறக்கிறாரு, தண்ணி வரல. என்னன்னு சொல்லி பார்த்தா தண்ணியை மருமக நிறுத்திடுறா. இதனால தண்ணியை திறந்து விடுமான்னு சொல்லி சத்தம் போடுறாரு. ஆனா மருமக எதுவுமே கேட்காத மாதிரி டிவி பாத்துட்டு இருக்கா. அதுக்கப்புறமா சில மணித்தியாலங்களாவது மாமனார் சொல்றாரு, நான் அந்த வீட்டை விட்டே போயிடுறேமா, திறந்து விடுமான்னு சொன்னதுக்கு அப்புறமா மருமகளும் கதவை திறந்து விட்டு சொல்றா, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பிரு, இல்லாட்டிக்கு சோத்துல நஞ்சை வச்சிருவேன்னு. இதனால மாமனார் அவரோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வீட்டை விட்டு போக பார்க்கும்போது அந்த இடத்துல வந்த பையன், என்னப்பா எங்க போறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அப்பா சொல்றாரு, நான் முதியோர் இல்லத்துக்கு போறேன்பா, இங்க இருந்து ரொம்பவே போர் அடிச்சிருச்சு, அங்க என் வயசுல நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, அதனால நான் போறேன்னு சொல்லும்போது பையனும் சரிப்பா வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஹேர் கட் பண்றதுக்காக சலூனுக்கு போயிடுறான். அங்க போனா இந்த வயசானவரோட ஃப்ரெண்டு வந்து அங்க இருக்க ஒருத்தங்கிட்ட இந்த பையனோட அப்பாவுக்கு நடந்த கொடுமை எல்லாத்தையும் சொல்லிக்கிருக்கான். இதை கேட்டு இந்த பையன் கோவப்பட்டு வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து அப்பா கேட்டுக்கு வெளியே இருக்காரு. உடனே மனைவி கிட்ட போயிட்டு, என்ன தைரியம் இருந்தா என்னோட அப்பாவை நீ கொடுமை பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு மனைவி அடிச்சு நீ உன்னோட அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட வந்து சொல்றான், அப்பா இனிமே உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது, இனிமே இது உங்களோட வீடுன்னு சொல்லி சாவியை கொடுத்துட்டு அவனுமே அங்கிருந்து கிளம்பிடுறான்.